மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் கொள்ளிடம் ஒன்றிய பகுதிகளில் வளர்ச்சி திட்டப் பணிகளை உங்களை தேடி உங்கள் ஊர் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் ஏ.பி. மகாபாரதி ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அவர் கொள்ளிடம் அருகே திருமயிலாடி கிராமத்தில் உள்ள அங்கன்வாடி மையத்தினை பார்வையிட்டு அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளிடம் கலந்துரையாடி குழந்தைகளுக்கு முறையாக ஊட்டச்சத்து உணவு வழங்கப்படுகிறதா என்று கேட்டறிந்து தொடர்ந்து அங்கன்வாடி மையத்தில் உள்ள பதிவேடுகளை ஆய்வு செய்தார். இதனையடுத்து புத்தூர் ஊராட்சி கடைத்தெருவில் எம்எல்ஏ மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 10 லட்சம் மதிப்பில் பயணியர் நிழலகம் கட்டப்பட்டு வருவதை பார்வையிட்டு கட்டுமான பணிகளின் தரத்தினை ஆய்வு செய்து உரிய காலத்திற்குள் தரமாக பணிகளை செய்து முடிக்க அலுவலர்களிடம் அறிவுறுத்தினார். பின்னர் கொள்ளிடம் துளசேந்திரபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியினை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளின் கல்வித்திறனை அறியும் வகையில் ஒரு மதிப்பெண் மற்றும் இரு மதிப்பெண் வினாக்களை எழுப்பி கற்றல் திறனை ஆய்வு செய்தார். மாங்கனாம்பட்டு ஆரம்ப சுகாதார நிலையம், நியாய விலைக் கடைகள் ஆகியவற்றிலும் ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சீர்காழி தமிழிசை மூவர் மணிமண்டபத்தில் கள அலுவலர்களுக்கான ஆய்வுக் கூட்டத்தினை நடத்தினார். இதில் சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம் மற்றும் மாவட்ட, வட்ட, ஒன்றிய அளவிலான அனைத்து துறை அலுவலர்கள் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை, ஆதிதிராவிட நலத்துறையின் மாணவர் விடுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். இனி கலெக்டரின் ஆய்வை நீங்களும் பார்க்கலாம் வாருங்கள்.
என்ன சமையல் காட்டுங்க.
காலைல என்ன சமையல்? காலையில
காலையில உருண்டை.
எங்க இருக்கு உருண்டை?
உருண்டை சாப்பிட்டு கொழுக்கட்டை தான் இருக்கு.
நீ கொடுக்கல பசங்களுக்கு?
கொடுத்தது மிச்சம்.
கொடுத்ததுல மிச்சம்.
ஆமா.
பேர் சொல்றீங்களா? யார் யார் பேர் தெரியும்? அறிவு மதி, நல்ல பேரு. உன் பேர் என்ன? மகானா. மகானாவா சஹானாவா? ஆ? புளிசாதம். இங்க வந்து கொழுக்கட்டை யார் யாரெல்லாம் சாப்பிட்டது? கொழுக்கட்டை யாரெல்லாம் சாப்பிட்டது? கொழுக்கட்டை சாப்பிட்டாத
இங்க வந்து என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. இங்க சாப்பிட்டீங்கல்ல?
கொழுக்கட்டை சாப்பிடாத ஆள் யாரெல்லாம்? சாப்பாடுலாம் டேஸ்டா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. வீட்டுல அம்மா சமைக்கிறத சாப்பிடுவீங்களா, இங்க வந்து சாப்பிடுவீங்களா?
அழிக்கிறதுன்னு காமி.
நான் அழிச்சு காட்டு, அழிச்சு காட்டு, அழிச்சு காட்டு.
ஒன் வேர்டு எல்லாம் தெரிஞ்சவங்க. தரவா எட்டு தெரிஞ்சாலும் எல்லாருமே ஒன்றா ரெண்டு தான் இருக்காங்க.
இவங்க எல்லாருக்கும் நேற்று கிளாஸ் வச்சிருந்தேன் சார்.
ம்.
ஆனால் இவங்க வரல. ஆனால் பி கிளாஸ் வந்தாங்க.
ம்.
அவங்க எல்லாருக்கும் தெரியும், கேட்டு பாருங்க.
அவங்களுக்குலாம் கொஸ்டின் நேரத்தில் 15 தெரிஞ்சாலும் எத்தனை பேர்? 1, 3, 4, 5, 6, 7. கண்டினியூ 10 டைம்ஸ் ஒர்க் பண்ணி 26 கிராண்ட்ஸ்லாம் வாங்கினாங்க. It is work, it's not a ரெண்டு ஒரே அரிசியா வேற வேற?
இது காமன் ரைஸ் சார்.
நீட்டி போட்டீங்க.
இது நம்ம இதில் இருந்து வருது சார், விமானம்.
கொஞ்சம் பழுப்பா தான் ரைஸு.
நல்லா இருக்கு சார்.
கொஞ்சம் பழுப்பா இருக்கிற நல்லா இருக்குமா, பிளைனாக இருந்தால் நல்லா இருக்குமா?
கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கணும், நல்லா இருக்கும்.
பளிச்சுன்னு இருந்தால் நல்லா இருக்கும்.
கொஞ்சம் பழுப்பா இருந்தா இட்லிக்கெல்லாம் போட்டால் நல்லா இருக்கும். ரெண்டு ரொம்ப இதாக இருந்தா என்ன சார்?
சாதத்துக்கு இது நல்லா இருக்குமா? சாதத்துக்கு
சாதத்துக்கு இது நல்லா இருக்கும் சார்.
இந்த ரைஸ்.
நல்லா இருக்கும் சார். வெந்நீர் வச்சு கழுவி சாப்பிட்டா
ம். கழுவாம சமைக்க முடியாது.
கழுவாம எப்படி சார் சமைக்கிறது?
அது நார்மலாக பண்ணுவோம்ல.
இல்லை சார், இந்த ரேஷன் அரிசிலே கொஞ்சம் வெந்நீர் வச்சு ரெண்டு உப்பு போட்டு கழுவினா தான் சார் நல்லா இருக்கும்.
அப்படியா?
ஆ சார்.
இன்னும் கொஞ்சம் பழுப்பு இருக்கும்.
லைட்டாக.
பழுப்பு. சுகர் காட்டுங்க.
போர்டு இருக்கு சார், எங்க போர்டு இருக்கு?
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.